மறைந்த பிரபல நடிகை சில்க் ஸ்மிதாவின் 28ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி ஈரோட்டில் அவரது தீவிர ரசிகர் ஒருவர் ஆதரவற்றோருக்கு உணவு வழங்கினார். தமிழ் திரையுலகில் 1980ஆம் ஆண்டு காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக திகழ்ந்த சில்க் ஸ்மிதா அன்றைய இளைஞர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தார். இந்த நிலையில் 1996ஆம் ஆண்டு சில்க் ஸ்மிதா தற்கொலை செய்து கொண்டார். அவரது தீவிர ரசிகரான குமார் என்பவர் ஈரோட்டில் டீ கடை நடத்தி வருகிறார். வருடம் தோறும் சில்க் ஸ்மிதாவின் பிறந்தநாள் மற்றும் நினைவு நாளில் ஆதரவற்றோருக்கு உதவி செய்து வருகிறார். இதன்படி அவர் சில்க் ஸ்மிதாவின் 28ஆம் ஆண்டு நினைவு தினமான இன்று திங்கட்கிழமை சில்க் ஸ்மிதாவின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து சாலையோரம் ஆதரவற்றுள்ள 25 பேருக்கு உணவுகளை வழங்கினார்.